ஜெய் வாசவி, வாழ்க வளமுடன். நற்பவி நற்பவி, ஜெய் ஸ்ரீராம். ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் ராம் ஹம் அகஸ்தீஸ்வராய நமஹ. குருவருள் ஆன்மீக மைய சகோதர சகோதரிகளுக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் சித்தர் பெருமக்களுக்கும் ததாசு தேவதைகளுக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் ஸ்ரீ லலிதாதேவின் பொற்பாத கமலங்களுக்கும் நிறை பௌர்ணமியாய் நின்று விளங்கும் சந்திர பகவானை பிறையாய் தம் சிரசிலே சூடிய சிவன் பார்வதி கணபதிக்கும் சத்யநாராயண விரதம் இருப்பதால் சத்யநாராயணருக்கும் ஹயக்ரீவர் ஜென்மம் ஜனனம் அவதாரம் எப்படி வேணா வச்சுக்கலாம். அவருக்கும் நாம யார் யாரு தியானம் பண்றோமோ அவங்க எல்லாம் மறக்க கூடாத கடவுள் விட்டலன். நமக்கெல்லாம் துரியம்ங்கிறது ஒரு சாதாரண துரியம், ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ. அவருடைய சகசிராதார கமலம் ஆயிரம் யானைகளை ஒத்தது. ஆகையால் அவருக்கும் எனக்கு ஒரு வணக்கம். ஏன்னா இன்னைக்கு அவர் பூணல் மாத்திக்குவார். எப்படின்னா தங்க பூணல் போட்டுக்குவார். இன்னைக்கு நாம முதல் வணக்கம் கணபதிக்கு வச்சு ஆரம்பிக்கலாம். ஏன் கணபதிக்கு முதல் வணக்கம் வைக்கணும்? நாம எப்பவுமே இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். தேவர் அசுரன் யாரும் தனித்தனியா கிடையாதுங்க. இப்ப நாம மானிடரா இருக்கோம். நம்ம மானிடர்லயே தமோ ரஜோ சாத்வீகம் குணம் இருக்கு இல்லையா? அது மாதிரிதான் ஆண்டவன் படைப்புல ஈரேழு பதினான்கு கோடி புவனங்கள், இதுல பதினான்கு கோடி ஜனனங்கள், பூமியிலேயே முப்பத்து முக்கோடி பிரகிருதிகள். பிரகிருத்தினா மனுஷன் மட்டும் பிரகிருதி இல்லைங்க, ஈ எறும்புல இருந்து யானையில இருந்து விலங்குல இருந்து எல்லாமே பிரகிருதி. முப்பத்து மூன்று கோடி பிரகிருதி உறையும் பூமி இது. அப்புறம் ஈரேழு பதினான்கு கோடி அண்டங்களை அரசாளும் லலிதா தேவியோட ஆட்சிக்கு கீழே கின்னரர் கிம்புருஷர் தேவ மானுட அரக்க இயக்க சாரண எத்தனை ஜனங்கள் இருக்கும். அப்படி யாரானாலும் சரியே முதல் தெய்வமான கணபதிக்கு வணக்கம் வச்சுட்டு தான் எந்த வேலையும் செய்யணும். ஒரு விசேஷம் நம்ம முதல்ல தெரிஞ்சு, அந்த காலத்துல சாணி போட்டுதான் வீடு வலிப்பாங்க, சாணம் கொண்டுதான் செவுரு மெழுகுவாங்க. அந்த சாணம் மெழுகுறாங்க பாத்தீங்களா, அது வந்து வெயில் காலத்துக்கு இதமா உஷ்ண உஷ்ணம் இல்லாம கொடுக்கும். குளிர்காலத்துக்கு நல்ல உஷ்ணமான ஒரு சீதோஷ்ணத்தை கொடுக்கும். அதனால சாணம் போட்டு வலிக்கிறது, வாசல்ல ஒரே ஒரு துளி சாணமாவது போட்டு தெளிக்கிறதும் நம்ம தலைமுறையோட போச்சு. இப்ப எல்லாருமே சிமிட்டி வாசல் தான், சிமிட்டி வீடு தான், டைல்ஸ் தான். சாணங்கிறது ஒரு கிருமி நாசினி. புடிச்சு வச்சா பிள்ளையார். எப்படி புடிச்சு வச்சா? இப்ப நாம செவுத்துல தட்டுற வராட்டி மறுநாள் திருப்பி பார்த்தா சில பூச்சி வண்டெல்லாம் இருக்கும். மறுபடியும் அது ரெண்டு நாள் மூணு நாள் வெயில நல்லா காய விட்டு கல கல கலான்னு அள்ளி டப்பாவுல போட்டு விறகடுப்புல போடுவோம். ஆனா இந்த பிள்ளையார்னு நினைச்சு ஒரு சின்ன உருண்டை எடுத்து குமாச்சா வச்சு அதுல சந்தன குங்குமம் அச்சதை எல்லாம் வச்சு உச்சியில ரெண்டு அருகம்பில்ல சொருகி வச்சு பாருங்களேன், மாச கணக்கானாலும் அதுல புழு வைக்காதீங்க. அதுதாங்க கணபதியோட லீலை. ஏதாவது ஒரு விசேஷம்னா பருப்பு செய்வோம், உருண்டை செய்வோம். அப்ப பருப்பு பிள்ளையார் வைப்போம். வீட்டுல மங்கள காரியமா மஞ்சள் அடிக்கணும்னா மஞ்சள்ல பிள்ளையார் வைப்போம். ஆனா ஆத்தங்கரைக்கு ஆடி பதினெட்டுக்கு சாப்பாடு சாப்பிட போறோம் அப்படின்னா அங்க ம நாங்க மணல்ல ஒரு பிள்ளையார செஞ்சு அவருக்கு நாங்க விளையாட்டா ஒரு பூஜை போடுவோம். திருவலஞ்சுழியில கடல் நுரையில பிள்ளையார். பிள்ளையார பத்தி பேச ஆரம்பிச்சா இந்த உலகம் உள்ள நாள் வரைக்கும் பேசலாம். இன்னைக்கு ஒரு பகுதி மட்டும் பார்த்துக்கலாம். கணபதிக்கு ஏதாவது வேலைய ஆரம்பிச்சா கணபதியே கணபதியை கும்பிட்டுட்டு தான் தொடங்கணும். அது போன வாரம் ஒரு இமேஜ்ல போட்டிருந்தேன். நம்ம சிவன் இருக்காரே, அவர் வந்து இந்த உலகத்தை படைச்ச தந்தை. நம்ம எல்லாருமே அவரோட குழந்தை. இந்த சிறு சிறு பிரம்மாக்கள் எல்லாம் பர பிரம்மத்துக்கிட்ட போய் ஒன்றணும். அடிக்கடி அடியேன்னு சொல்றது இதுதான். அப்படி ஒன்றுவதற்காக சிவன் காத்திருக்கார். அதே சமயம் நமக்கு பரீட்சையும் வைப்பார். எப்படி வைப்பார்? அவரே அந்த பரீட்சையில தோத்து போற அப்படி நமக்கு காமிப்பார். இப்படி நடந்தா இப்படி நடக்கும், இதுதான் இதோட ரிசல்ட், அதனால நீங்க எப்படி நடந்துக்கணும்னு காமிப்பார். திரிபுரர்களை வெல்வதற்காக சிவபெருமான் கிளம்புறார். இந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், இந்த திரிபுராசுரர்களுக்கிட்ட இருந்து நாம விமோச்சனம் வந்துருச்சு. தங்க கோட்டை, வெள்ளி கோட்டை, இரும்பு கோட்டை. இரும்பு என்னமோ இந்த காலத்துல கண்டுபிடிச்சதுன்னு சொல்றாங்க. லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இரும்பு கண்டுபிடிச்சு கோட்டை இருக்கு. மூன்று கோட்டை எந்த இடத்துக்கு வேணாலும் பறக்கும். வெளியில வேஷதாரி, என்னை விட சிறந்த பக்தன் யாரும் இல்லை இந்த திரிபுராந்தகர்.
உள்ளுக்குள்ள செஞ்சதெல்லாம் சிவ குடும்பத்துக்கும் தேவர்களுக்கும் துரோகம். ஏன்னா அவங்களுடைய தாய் திதி அப்படி வளர்க்கறாங்க. கஷ்யப பிரஜாபதிக்கு முப்பத்தி மூணு பொண்டாட்டி, அதிதி தேவமாதா திதி, அசுர மாதா கத்ருவா நாகமாதா வினதா பறவைகள் மாதா, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெண்டாட்டி ஒவ்வொரு குழந்தை. பறவைன்னா கருடன் முதல் கொண்டு சிட்டுக்குருவில இருந்து எல்லாமே வினதா கர்ப்பம் தான். இப்படி இருக்கு. சிவபெருமான் சரி என்ன செய்யலாம் அப்படின்னு தேவர்களை கலந்து ஆலோசிக்கிறா. அப்படி ஒரு பாவனை. மேருமலையே ரதமாயிடுச்சு. ஆகாயத்தையே வில்லா வளைச்சு பிடிச்சாச்சு. நான்கு வேதங்களான ரிக் யஜுர் சாம அதர்வனா இது நாலும் தேரோட சக்கரங்களாயிடுச்சு. விந்திய பர்வதத்தை தலைக்கு மேல இந்த தேருக்கு மேல வைப்பாங்களே வச்சாச்சு. ஆறு சாஸ்திரங்களை இந்த மேரு பர்வதத்துல இருந்து இழுத்து விடுற அம்பா பண்ணியாச்சு. மேலா விந்திய பர்வதம், கீழே பூமி, மத்தியில காத்தும் ஆகாயமா உருவான தேர் கிளம்புது. அத்தனை தேவர்களும் தெய்வேந்திரம் வஜ்ராயுதம் கொண்டாந்து தரோம், மகாவிஷ்ணு சக்கராயுதம் கொண்டாந்து தரார், பிரம்மம் அவருடைய கப கமலத்தையும் வேத சாஸ்திரங்களையும் கொண்டு வந்து தராங்க. நான் தரேன் நான் தரேன் நான் தரேன்னு அவன் அவன் கொண்டாந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு தப்ப செஞ்சாங்க. கணபதிய ஒரு கும்பிடு போட்டு அவரை கூப்பிட்டுருக்கணும். முருகன் வேலாயுதத்தை எடுத்துக்கொண்டு சேவல் கொடியோடு வரிசையில தளபதி ஆட்சி அவர்தான் நிற்கிறார். சிவபெருமான், சூரியன், சந்திரன், அக்னி இந்த மூணு பேர்த்தையும் கண்களாய் வைத்துக் கொண்ட நம்ம சிவபெருமான் தேர்ல ஏறி கிளம்ப பாக்குறார். தேரோட அச்சு முறிஞ்சு போச்சு. ஆஹா ஆஹா எல்லாரும் பதறாங்க. சிவபெருமான் சொல்றாரு, எல்லாம் சேகரம் பண்ணோம், கணபதி கும்பிட்டோமா? ஆமா கும்பில்ல. அப்போ கணபதிக்கு பூஜை போடுங்க சொல்லியாச்சா? கணபதிக்கு பூஜை போடுறாங்க. கணபதிக்கு பூஜை போட்ட அப்புறம் கணபதி சொல்றாரு, இனிமே இப்படி எல்லாம் செய்யாதீங்க. அப்ப சிவன் சொல்றாரு, நீ சொல்றது ரொம்ப சரிப்பா, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நீ என்னுடைய மகன் தானேன்னு நினைச்ச. கணபதி சொல்ற, நான் உங்க மகன்தான், உங்களுக்கும் பார்வதிக்கும் தலைமகன், கணங்களுக்கு அதிபதி இருந்தாலும் நீங்க கடைபிடித்தால் தானே மத்தவங்க கடைபிடிப்பாங்க. சரி கணபதி, இனி போர் துவங்கலாமா? துவங்கலாம். தேரோட அச்சு முறிஞ்சு போச்சே, அந்த இடம் தாங்க அச்சிருப்பாக்கம். இன்னைக்கும் அந்த கோயில் இருக்கு. நல்லா அமைப்பா லிங்கபானத்துக்கு மேல மகாவிஷ்ணு நிக்கிறார். மன்னிச்சிடுங்க, லிங்கபானம் இல்ல, நம்ம சிவலிங்கத்தை சுத்தி இருக்கிற அந்த வட்டமான பாகத்துக்கு மேல மகாவிஷ்ணு நிக்கிறார் சுத்து பிரகாரத்துல. அதே மாதிரி அங்க தட்சிணாமூர்த்தியும் ஒரு வித்தியாசமான கோலத்துல இருக்கார். ஆவுடை அப்படின்னா அது வந்து பார்வதியை தான் குறிக்கும். லிங்கபானம் இருக்கும் பகுதி ஆ உடை. ஆ உடைனா பார்வதி, அவளோட உடைய பாகம் அது. அங்க வந்து மகாவிஷ்ணு தான் அதுல இருக்கார். அப்படி நிறைய விசேஷங்கள் உள்ள ஒரு கோவில் அச்சிறுப்பாக்கம். சிவபெருமான் சொல்றார், இப்ப நான் கணபதி உத்தரவு வாங்கிட்டேன், போருக்கு போலாமா அப்படின்னு கேக்குறாரு. எப்படி சுவாமி மறுபடியும் இந்த தேரை சரி பண்ணணுமே, கொஞ்சம் பொறுங்க, இப்பதான் கணபதி உத்தரவு வந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹா ஹூக்குன்னு ஒரு ஹூங்காரம் பண்ற. அவ்வளவுதான். இந்த மேருமலையோ ஆகாயமோ பூமியோ திரிநேத்திரங்களோ எதுவும் வேலை பண்ணாம ஒரே ஒரு ஹூங்காரம், ஆஹாஹான்னு ஒரு அட்டகாச ஹூங்காரம் பண்றார். உடனே திரிபுராணன் அந்த தேர் எல்லாமே, அந்த ஆட்சி எல்லாமே, அவனுடைய பறக்கும் ரதங்கள் எல்லாமே தவிடுபடி ஆயிடுச்சு. சிவன் கிட்ட எல்லா சக்தியும் இருக்கு. ஆனாலும் கணபதி கும்பிட்டுட்டு அவர் தொடங்கி இருக்கணும். இதுதான் நமக்கான பரீட்சை. இன்னைக்கு நிறைய எடுத்து வச்சிருந்தேன், ஆனா கொஞ்சம் மட்டும் பார்க்கலாம். கணபதி ஆனை முகம், ஆனை முகமா இருக்கிறதுனால ஆனை முகம். நம்ம எல்லாருக்கும் அறிந்த கதைதான் இது. இருந்தாலும் இன்னைக்கு இங்க தொடங்கணும். சிவனோட கணங்கள் எல்லாம் சிவனையே துதி பாடிட்டு இருக்கு. நந்தி எம்பெருமான், பிரிங்கி, எல்லா பூத கணங்களும் அவரையே சுத்தி சுத்தி வருது. பார்வதி மாதாவுக்கு ஜெயா விஜயா இந்த ரெண்டு எந்த சிநேகிதிகள் தான் இருக்காங்க. அவங்களுக்குன்னு யாரும் கிடையாதுன்னு அவங்களுக்கு ரொம்ப ஒரு வருத்தம். தனக்கு எத்தனையோ மக்கள் சேவை செய்யறாங்க, பூதகணங்கள் இருந்தும் தனக்கு பிரியமான தனக்குன்னு ஒரு மெய்காப்பாளர் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்குன்னு ரொம்ப ஏக்கம் அவங்களுக்கு. தான் மட்டுமே உரிமை கொண்டாடணும், தன்னை மட்டுமே அவங்க நேசிக்கணும், சதா சர்வ காலம் இந்த சிவபெருமான் உலகம் காக்க புறப்படுறாருன்னு தனிமை உணர்றாங்களாம். ஸ்நானம் பண்றதுக்கு ஜெயாவும் விஜயாவும் ஸ்நானப்பொடி மஞ்சள் எல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க. தேவி கங்கையில இறங்கி ஸ்நானப்பொடிய கையில அள்ளறாங்க. அள்ளுனவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அதை அப்படியே அந்த இடத்துல பிசைஞ்சு ஒரு குழந்தை மாதிரி வச்சு தான் நீராடியதும் சூடிக்கொள்வதற்காக வைத்திருந்த குங்குமத்தை, அந்த திலகத்தை அந்த குழந்தை பொம்மை நெத்தியில வச்சு பாலகா வா அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். உடனே அந்த குழந்தை குதிச்சு ஓடி அம்மான்னு கட்டி பிடிச்சுக்கிச்சான். பார்வதிக்கு ரொம்ப ஆச்சரியம். ஓ, தான் பல நாள் ஆசையை பராசக்தி நிறைவேற்றினாள். கண்ணே, நீ என்னோட குழந்தை, நீ எனக்கான குழந்தை, உனக்காக உன்னை தவிர வேற யாரையும் நான் இவ்வளவு நேசிக்க மாட்டேன், நீ எனக்கும் மட்டுமே குழந்தை, சரியா அப்படின்னு ரொம்ப உரிமை பாராட்டுறாங்க. சரிம்மா, முதல் கட்டளை என்னம்மா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு அழகான தண்டத்தை அவங்க கையில கொடுத்து, யாராவது என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதனால பாலகா நீ வந்து வாசல்ல நின்னு காவல் காத்து, யாரையும் உள்ள விட்டுறாத, என்னோட அனுமதி இல்லாம எல்லாரும் உள்ள வராங்கப்பா, நான் பாத்துக்கிறேம்மா. நம்ம குழந்தை போய் நிக்குது பாலகணேசன். எப்பயும் போல கணங்கள் உள்ள நுழைய பாக்குறாங்க. இல்ல இல்ல எங்க அம்மா குளிக்கிறாங்க, போங்க போங்க. என்னடா இது அப்படின்னு கணங்கள் வந்து சிவபெருமான் கிட்ட சொல்லவும் அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. அவர் கிளம்பி வரார். நான் உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி உள்ள வர்றார். நிறுத்துங்க, நிறுத்து, நில்லுங்க நில்லுங்க, உங்க அம்மா குளிக்கிறாங்க, உள்ள போக கூடாது. உங்க அம்மா குளிக்கிறாங்களா? டே, அவ என் பொண்டாட்டிடா. இருக்கட்டும், எங்க அம்மா எனக்கு இந்த உத்தரவு கொடுத்திருக்காங்க, நான் வந்து உங்களை உள்ள விடமாட்டேன். சிவபெருமான் நானான மட்டும் சொல்லி பாக்குறாரு. சிவன், பிரம்மா, விஷ்ணு அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு குழந்தையோட போரிடுறாங்க. பார்வதி கொடுத்த அந்த ஒரே ஒரு தண்டத்தை வச்சு சமாளிக்குது அந்த குழந்தை. சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்து தன்னுடைய பரசு ஆயுதத்தை எடுத்து குழந்தையை பார்த்து விசிறிடுறார். கோபப்படலாமா ஒரு குழந்தை கிட்ட? ஒருத்தர் சண்டை போடுறான்னா தனக்கு அவன் சம பலம் இருந்து சண்டை போடணும், அவனை ஜெயிக்கணும், முதுகுல குத்தி ஜெயிக்கப்படாது. சிவன் அங்க அந்த தப்பா பண்ணார். குழந்தை தலை வேற உடல் வேற கிடக்குது, அம்மான்னு அலறுது. பார்வதி அடிவயிறு கலங்க ஓடி வர, அரைகுறை ஆபரணங்கள் பூண்டு கொண்டு ஓடி வந்தவள் அள்ளி மடியில வச்சு எனக்கே எனக்குன்னு ஒரு குழந்தைய உரு பண்ணேன், ரதி கொடுத்த சாபத்தால என் வயிற்றுலத்தான் ஒரு குழந்தைய சுமக்க முடியல, இப்படியாவது ஒரு குழந்தை இருக்கட்டுமே நினைச்சேன், இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கதறா. சிவன், பிரம்மா, விஷ்ணு சமாதானம் பண்ற. யாராலையும் குழந்தை உயிர்ப்பிக்க முடியல, எனக்கு என் குழந்தை வேணும், இல்லைன்னா நான் எந்திரிக்க மாட்டேன் இடத்த விட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கணங்களை அனுப்புறார். இந்த நேரத்துல உயிர் துறக்க வேண்டிய ஜீவன்களின் பட்டியலை கொண்டு வாங்க. அப்படி ஜீவன் துறக்க தயாராக இருக்கின்ற மானுடரோ தேவரோ விலங்கோ எதுவானாலும் வடக்கு திசையில தலை வச்சு படுத்திருந்தா அந்த விலங்கின் தலைய கொண்டு வாங்க. வடக்கு தசை பார்த்து ஒரு குட்டி யானை படுத்திருக்கு.
அந்த யானையோட அப்படியே கொண்டு வந்து அந்த தலையை எடுத்து அழகா கணபதிக்கு வச்சிடுறாங்க. பார்வதி, என்னுடைய பாலகனுக்கு எவ்வளவு அழகான முகம், இப்படி பண்ணிட்டீங்களே, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு உருண்டு புரண்டு ஒரு மாண்ட ஸ்திரீ மாதிரி அழறாங்க. ஒரு பெண்ணானவள் தனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் பொறுத்துக்குவாங்க. தான் குழந்தைங்களுக்கு புருஷனுக்கு ஒரு கஷ்டமோ அவமானமோ எதிர் சொல்லா வந்தா ஏத்துக்கவே மாட்டா, அப்படி குடிக்கிறா. உடனே மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவேந்திரன் எல்லோரும் இணைந்து அந்த முகத்தை கந்தர்வர்கள் தம்முடைய அழகின் பொழிவை தானமா கொடுத்தாங்களாம். சந்திரன் அமிர்தத்தை கொடுத்தானா. பிரம்மா தன்னுடைய தாமரை மலர்களில் மத்தியில உறையும் அந்த நுணுக்கமா இருக்கும் பாருங்க அந்த மகரந்த, அதை கொடுத்தாங்க. அப்படி முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவங்கவுங்க கிட்ட எது சிறப்பா இருக்கோ அதை கொண்டாந்து கொடுத்தாங்களாம். நதிகள் எல்லாம் வந்து அலைக்கரங்களை கொண்டு முத்துக்களையும் நவரத்தினங்களையும் கொடுத்து அந்த குழந்தைய அலங்காரம் பண்ணாங்களாம். எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதமும் கொடுக்க தேவி பராசக்தியோட அருளால அந்த குழந்தையோட தலை சரியா ஒட்டிக்கிச்சு. கொஞ்சம் கூட விகாரம் இல்லாம ஆனை முக கணபதி அழகு முக கணபதியா மாறிட்டார். கஜமுகன் ஏன் சொல்றோம்னா கஜம்னா யானை, அதனால கஜமுகா. இந்த இந்து சமய கடவுள்களை மட்டும் இல்ல, எல்லா உலகத்திலையும் நேபாளம், சைனா, திபெத், இலங்கை எல்லா நாட்டிலையும் வணங்கக்கூடிய ஒரே கடவுள் விநாயகர் தாங்க. பண்டைய எகிப்துல ஒரு தோண்டி பாக்குற தொல்பொருள் ஆராய்ச்சியாளருக்கு ஒரு விக்கிரகம் கிடைச்சிருக்கு. அந்த யானை முக கடவுளுக்கு நான்கு தந்தங்கள். அப்படி தேவேந்திரனோட யானைக்கு நான்கு தந்தங்கள் இருக்கும். அது மாதிரி ஒரு அழகான அற்புதமான கடவுள் ஆனைமுகன். சைவர்கள் எல்லாம் அவருக்கு விபூதி பட்டையை போட்டு கணங்களின் அதிபதி கணாதிபதினு கூப்பிட்டா, வைணவர்கள் எல்லாம் ஒரு குட்டியா அழகா ஒரு திருநாமம் போட்டு தும்பிக்கையாழ்வார் அப்படின்னு கூப்பிடக்கூடிய கணபதி. அந்த பிள்ளையார்ல அவருடைய வகைப்படுத்தவே நமக்கு வாக்கு சாத்துரியம் போதாது. நர்தன கணபதி, கற்பக கணபதி, விக்ன கணபதி, பால கணபதி, மாணிக்க கணபதி, சக்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, வல்லப கணபதி, சித்தி கணபதி, முக்குருணி கணபதி, ஈச்சனாரி கணபதினு ஒரு நூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எட்டு வரைக்கும் நாம இங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மயூர கணபதி, அவருடைய வாகனம் தான் மயூரம், மயில், அத தம்பிக்கு தானமா கொடுத்தார். கணபதி, மூசிகம், இது ரெண்டையுமே அந்த காலத்திலேயே பெரியவங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்? நம்ம பெத்தவங்களும் பெரியவங்களும் நமக்கு எது பயன் தருதோ அதை கடவுளா ஆக்குனாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பயன் தருது கும்பிடு.
கடவுள் அப்படின்னு ஒண்ணு எதுக்கு வச்சாங்கன்னா, அவங்களால பலன் இருக்கு, கடவுளை கும்பிடு, நீ அவங்கள துதி பண்ண பண்ண அவங்க சந்தோஷப்பட்டு வரங்களை வாரி வழங்குவாங்க. இந்த கணபதிய எதுக்காக இவ்வளவு கும்பிடுறாங்கன்னா, அனலாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்தா அவன் எல்லாத்தையும் எடுத்து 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 சாப்பிட்டுறான். அவனால ஒரு பசு பட்சி ஒண்ணு நிக்கல. தேவர்கள் எல்லாம் பயந்து ஓடுறாங்க, எங்க புடிச்சு முழுங்கிருவானான்னு. மானிட லோகத்துல புகுந்து எல்லா ஜனங்களையும் வாரி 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 குடிச்சுக்கிறான். எல்லாரும் வயிற்றுக்குள்ளார போயிடுறாங்க. அடுத்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் எடுத்து எடுத்து சாப்பிடுறான். பார்த்தார் கணபதி, அவனோட சண்டைக்கு போனாலும் அவன் சண்டைக்கு வரமாட்டேங்கிறான். சாப்பிட்றதுலயே குறியா இருக்கும். ஒன்னா சாப்பிடுறான், இல்ல எரிக்கிறான், இதுதான் பண்றான். அப்படியே அவனை வாரி எடுத்தவர் தன்னுடைய வாய்க்குள்ளார போட்டுட்டார். கணபதியோட உதரத்துல போய் அனலாசுரன் அப்படியே கரைஞ்சிட்டான். ஆனா அனலாசுரனோட அனல் அவரை தகிக்குது, அவரால் தாங்க முடியல. கங்கையில கொண்டு போய் விடுறாங்க, முடியல. சந்தனத்தை அரைச்சு பூசுறாங்க, முடியல. நிறைய மலர்களை கொண்டு வந்து குளிர்ச்சியா பண்ணி வைக்கிறாங்க, முடியல. குளிர்ந்த பல ரசங்களை அருந்த குடுக்குறாங்க, முடியல. அப்போ தேவர்களும் ரிஷிகளும் வந்து கணபதியோட சிறந்த நாமாக்கள் பன்னிரண்டு நாமாக்கள், அந்த நாமங்களை சொல்லி அவருடைய சிரசுல ஒண்ணு, இரண்டு தோள்களில் இரண்டு, இரண்டு கரங்களில் இரண்டு, அவருடைய உதரபாகம் இந்த அண்டத்தோட ஆகாயம், அதுல முழங்கால்கள்ல பாதங்கள்ல இருபத்தோரு இடங்கள்ல இருபத்தோரு நாமங்களை சொல்லி அந்த தூர்வாயுக்மம் அப்படிங்கிற அந்த அருகம்புல்ல வைக்கிறாங்க. அதனாலதான் அருகம்புல் தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா அதுல அயன் இருக்கு, அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாம் வச்சு அவரை குளிர்ச்சி பண்றாங்க, உள்ளுக்கும் சாப்பிட கொடுக்குறாங்க. இனிமே யார் எனக்கு ரெண்டே ரெண்டு அருகு எடுத்து வச்சு கணபதி பிள்ளையாரப்பான்னு கூப்பிட்டா நாங்க இருப்பேன் அப்படின்னு ஒத்துக்கிறார். இன்னைக்கு நான் விநாயகர் அகவல் கா கணபதி காரி சித்தி மாலையெல்லாம் சொல்லலான் இருந்தேன், அதை வர்ற வாரம் வச்சுக்கலாம். இந்த அச்சிறுபாக்கம் அனலாசுரன் கதை மாதிரி சிந்தூராசுரன் ஒருத்தன் இருந்தான். அவனை இப்படிதான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பூமாதர்களுக்கும் எல்லாருக்குமே துன்பம் கொடுத்தான். அப்படியே அவனை புடிச்சு கையில நசுக்கி தன்னுடைய உதர பாகத்துல பூசிட்டார். அதுக்கப்புறமா அவரை சுத்தி பண்ணி சந்தனம் எல்லாம் சாத்தி அருகம்புல் மாலை போட்டு கனி வர்க்கங்களையும் பல ரசங்களையும் கொடுத்து சாந்தி பண்றாங்க. இந்த உலகத்துக்கு ஒரு துன்பம் வந்தா அதை முதல்ல இருந்து காப்பாத்துறவர் கணபதி தான். இந்த அச்சிறுபாக்கம், அச்சிறுபாக்கம் இப்ப நமக்கு அதை பார்த்தோம், தேர் சீரானது. ஆனா அச்சு முறிஞ்ச இடம் அச்சிறுபாக்கம்.
இங்க சில சமயம் ஆச்சுன்னா கோவில் வந்து அப்படியே சில சமயத்துல மூழ்கிடும். ஒரு பிரளயம் வரும் பொழுது அந்த கோவில் அந்த இடத்துல மண்ணுக்குள்ள புதஞ்சிடும். இப்ப சமீபத்துல போன ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுல சுனாமி வந்தப்ப ராஜ ராஜ ராஜசிம்ம பல்லவன் தான் நமக்கு மகாபலிபுரத்தை கட்டி கொடுத்தார். ராஜ சிம்ம பல்லவன், மா மல்லன். அந்த ராஜசிம்ம பல்லவனோட அப்பா மகேந்திர பல்லவன் கட்டுனதுதான் காஞ்சிபுரத்துல கைலாசநாதர் கோவில். அதுலதான் ஜனன மரண வாசல் இருக்குன்னு அடியேன்னு ஒரு தரம் சொல்லியிருக்கேன். சுவாமியை கும்பிட்டுட்டு சுவாமியோட வலது கை பக்கமா நாம உள்ள படுத்துக்கிட்டே போகணும். அதுக்கப்புறம் இறங்கி கருவறையை சுத்தி மறுபடியும் சுவாமியோட லிங்கபானத்தோட இடதுகை பக்கமா தவழ்ந்த வெளியில வந்து எதிரில் இருக்கிற யமனை கும்பிட்டுட்டு மறுபடியும் லிங்கபானத்தை சேவிக்கணும். அது ரொம்ப சிறப்பான கோவில். நான் நேரமின்மை காரணமாக சின்னதா அப்படி சொல்றேன். அந்த மகேந்திர பல்லவனுடைய மகன் ராஜசிம்ம பல்லவன் மா மல்லன். அவனுடைய மனைவிகள் ரங்கபதா நாயகி, மைவிழி செல்வி. இது நிஜமானது. அவங்க கட்டின கோவில் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு சுனாமில வெளியில வந்திருக்கு. நாங்க பார்த்துட்டு வந்தோம் இந்த தரம் கூட. அது மாதிரி தொன்மையிலும் தொன்மையானது நம்ம வரலாறு. இப்போ இந்த ஆட்சீஸ்வரர் கோயில் ஒரு யுகத்துல மூழ்கி போயிடுச்சு. கண்வ மகரிஷி ஒரு சமயம் இந்த பக்கம் போறாரு. இங்க என்னமோ ஒண்ணு இருக்கு, ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்னு பாக்குறான். அங்கே உட்கார்ந்து தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டார் கண்வர். ஒரு பாண்டிய ராஜா காட்டு முல்லை கொடிகள் சூழ்ந்த காட்டை கண்டு இங்க கொஞ்ச நேரம் தங்கி ஓய்வெடுக்கலான்னு வரான். அப்போ பொன் நிறமான உடும்பு ஒண்ணு ஓடிச்சான். அவன் துரத்துக்கிட்டே போனான். அது ஓடி போய் ஒரு சரக்கொன்றை மரத்தின் பொந்துல பூந்துச்சு. அரசனோட ஆணைப்படி எல்லா ஏவலார்களும் மரத்தை வெட்ட குருதி வெளிப்பட லிங்கம் வெளிப்பட்டது. வெட்டிய தழும்பு பட்ட இறைவனுக்கு அரசன் திரிநேத்திரதாரி என்னும் பெயர் சூட்டி கும்பிட்டு நின்னான். திரிநேத்திரதாரி அப்படின்னா முக்கண்ணன். கண்வ மகரிஷி கிட்ட சொல்லி அவர்கிட்ட அனுமதி வாங்கி நிறைய பொன்னும் பொருளும் தந்து கோவில் கட்டமைத்தான் பாண்டிய மன்னன். அவரையும் மன்னனையும் ஆட்கொண்ட இறைவனுக்கு இரண்டு கருவறைகள் கொண்ட கோவிலை கட்டினார்கள். கோவிலை கண்ட மன்ன ரெண்டு சன்னதி எதுக்குன்னு கேட்க அவர், அரசே, உம்மை ஆட்கொண்டவர் உமை ஆட்சீஸ்வரர், எம்மை ஆட்கொண்டவர் ஆட்சீஸ்வரர் அப்படின்னு ரெண்டு சன்னதி இருக்கான். பார்கபுரீஸ்வரர், ஆட்சீஸ்வரர், உமையாட்சீஸ்வரர், சிரவாசபுரீஸ்வரர், முல்லை காணமுடையார், இத்தனை பெயர் அந்த சிவனுக்கு இருக்கு. இறைவியாருக்கு இளம் கிளியம்மை, சுந்தரநாயகி, பால சுகாம்பிகை, ஆதி சுந்தர மின்னால், தலமரம் தீர்த்தம், வேத தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சிம்ம தீர்த்தம், சம்பந்தர், அப்பர், சேக்கிழார் இவங்கெல்லாம் கும்பிட்டாங்க. பிரம்ம கபால மாலையோட பைரவர் இருக்காரு. ஸ்வயம்பு மூர்த்தி நாம பார்த்தோம். தாள அப்படியே கொஞ்சம் கீழாக அமைந்த சதுரமான ஆவுடையார். திருமேனி ஸ்வயம்புங்கிறதுனால சொர சொரன்னு இருக்கு. பெருமாளுக்கு முன்பு நாம் நின்று வழிபடும் இடத்துல கீழே கிணறு இருக்காம். அந்த கிணத்தை கருங்கற்கள் போட்டு மூடி இருக்காங்க. மழை காலத்தில் கற்களின் இடுக்கு வழியாக பார்த்தால் நீர் இருப்பது நல்லா தெரியுமா. கோஷ்டமூர்த்தங்கள், சோமாஸ்கந்தர் எல்லாமே இருக்கு. காரைக்கால் அம்மையார் தலையால நடக்கிற சிற்பம், கண்ணப்பர் கண்ணப்பெயர்க்கிற சிற்பம், இறைவனோட கை வெளிப்பட்டு கண்ணப்பரை ஆட்கொண்ட சிற்பம் எல்லாமே இங்க இருக்கு. வெளிப்பிரகாரத்துல சரக்கொன்றை மரமும் அந்த மரத்துக்கு கீழே அம்பாள், சிவன், நந்தி எல்லாரும் இருக்கிறாங்க. திரிநேத்திரதாரி முனிவரின் உருவம் ஒண்ணு இருக்கு. கண்வ மகரிஷியும் திரிநேத்திரதாரி மகரிஷியும் சேர்ந்து கட்டின கோவில். திரிநேத்திரதாரி முனிவருக்கு காட்சி தந்த நினைவாக இன்னைக்கும் திருவிழா நடக்கும் பொழுது ஏழாம் நாள் மாலை கொன்றையடி சேவை விழா நடக்குது. சித்திரை பெருவிழாவில் பதினொன்னாம் நாள் சுவாமி பெரும் பேரு கண்டிகை அப்படிங்கிற கிராமத்துக்கு எழுந்தருளி அகத்தியருக்கு காட்சி தர்றார். ஏன்னா அகத்தியர் அங்க தவம் பண்ணிருக்கார். நிறைய கல்வெட்டு இருக்கு. மதுராந்தக சதுர்வேதி மங்களத்து தென்பால் தனியோர் அச்சிறு பாக்கம் அப்படின்னு கல்வெட்டு சொல்லுது. ராஜேந்திர சோழவள நாட்டை சேர்ந்ததாக குலோத்துங்கன் காலத்து கல்வெட்டு கூறுது. அச்சு கொண்டருளிய தேவர் அப்படின்னு சொல்றாங்க. திரிபுவன சக்கரவர்த்தி கோனேரின்மை கண்டான் காலத்தில் ஆட்கொண்ட நாயகன் சேதி ராயனால் ஒரு சிலை தயாரிக்கப்பட்டது அப்படின்னு கல்வெட்டு சொல்லுது. அதுக்கு மேல அதை படிக்க முடியலையா. நிறைய சோழர்கள் பாண்டியர்கள் எல்லாம் கைங்கரியம் செஞ்சிருக்காங்க, நவரத்தினங்களை வழங்கி இருக்காங்க. இந்த திரிபுராந்தகரை பத்தி மட்டுமே இன்னைக்கு நாம பாத்துக்கிறோம்.